இந்த ஊருக்கே என் அண்ணன் ஹோட்டல் ஆரம்பிக்கிறது பிடிக்காது.
யாருக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, எனக்கு பிடிச்சிருக்கு. கூடிய சீக்கிரமே இந்த ஊருக்கும் நம்ம அழகுராஜா ஹோட்டலை பிடிக்க வைப்பேன்.
வருது வருது அட விலகு விலகு வேங்கை வெளியே.
ஊர் ஆளுங்களுக்கு தான் ஹோட்டல்னா சுத்தமாவே பிடிக்காதே. அப்ப நீ தான் உன் ஹோட்டலோட அருமை பெருமை பத்தி எல்லாம் சொல்லி அவங்கள சாப்பிட வர வைக்கணும்.
தங்கச்சி மலை வைக்கிறோம்.
என்னடி இது, போலீஸ்காரனே அழகுராஜா அடிச்சுட்டான்.
ஆண்டியே, நான் கூட கேள்விப்பட்டேன்.
மாமா, என்ன சிரிப்பை சிந்திட்டே போறீங்க?
இப்படிதான் சிந்தக்கூடாது, சிரிப்பை சிந்தலாம். ஆமா, அந்த பக்கம் இருக்கிற கோயிலுக்கு நீ நான் இந்த பக்கம் போயிட்டு இருக்கிற?
மாமா, உன் புள்ள அழகா பார்க்க போயிட்டு இருக்கேன்.
டேய், என் புள்ள அழகா பார்க்கணும்னா ஒண்ணு போன்ல பாரு, இல்ல போட்டோல பாரு. நேர்லலாம் அவ்வளவு அழகா இருக்க மாட்டான்டா.
மாமா,
ஏன்டா என் புள்ள அழகா இருக்க மாட்டான்னு சொன்னதுக்கு நீ ஏன்டா குதிக்கிற?
நான் இப்ப சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீங்களும் குதிப்பீங்க.
நான் ஏன் குதிக்க போறேன்?
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் சொல்றதுக்கு முன்னாடி குதிக்கிறீங்க.
டேய், குதிக்காம முதல்ல வந்த விஷயத்த சொல்றா.
மாமா, உன் புள்ள அழகு போலீஸ் அடிச்சிட்டானா?
இல்லையே, அப்படிலாம் எதுவும் இல்லையே.
ஐயோ மாமா, உன் புள்ள அழகு போலீஸ அடிச்சிட்டான். அத பத்தி தான் இந்த ஊரே பேசிட்டு இருக்கு.
ஊரே பேசுதா? ஏன் காதுல எதுவும் விழலையே.
அதான் இப்ப விழுந்துச்சுல. ஆ, இப்ப எதுக்கு மாமா என்ன அடிச்சீங்க?
வந்த உடனே இந்த விஷயத்த சொல்ல வேண்டியதானே. வா, அவனை போய் நான் கேட்போம். வா வாடா.
போங்க, என்ன அடிச்சீங்கல்ல, விடுங்க, நான் வரமாட்டேன்.
வாடான்றா.
அவனை கேக்குறியா?
டேய் கேக்குறேன், வாடா.
அப்பவா இப்பயே உன் அழகு புள்ளைய கேளு.
டேய் இருக்கார கால் சுலுக்கிச்சுடா. அப்ப நீ தானே தூக்கின்னு போனோம். டேய்
என்ன அழகு, காலையில செவுத்து தள்ளிட்டு இருக்க?
செவுத்து தள்ளிட்டு இருக்கேனா? ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன்டா.
ஓ, செவுத்து தள்ளிக்கிட்டே ஒர்க் அவுட்டா?
நான் செவுத்து தள்ளி ஒர்க் அவுட் பண்றது இருக்கட்டும், நீ என்ன கையில ராடை வச்சு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்க? என்கிட்ட கொஞ்சம் கூட, நான் ஒரு நாலு ட்ரிப் அடிச்சு தரேன்.
டேய், யாரை பார்த்து ராடுன்ற? என்ன பார்த்தா ராடு மாதிரியா தெரியுது?
வேற மாதிரியும் தெரியுது. சொல்லவா சக்கரை?
டேய், முதல்ல அப்பனை பேர் சொல்லி கூப்பிடுறத நிறுத்து, அப்புறம் நான் எதுனா சொல்றேன்.
மாமா, நீங்க ஏதாவது சொல்றதா இருந்தா கீழ இறங்கி சொல்லு மாமா.
டேய், இப்ப கஷ்டப்பட்டு மேல வந்தோம், அதுக்குள்ள கீழே இறங்க சொல்ற?
மாமா, கீழனா கீழ இல்ல, கீழே.
யோ, என்ன ஆச்சு? எதுக்கு இப்போ ஒத்த கால்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
நீ ஹோட்டல் ஆரம்பிக்குன்னு சொல்லும் போதே நான் முடியாதுன்னு ஒத்த கால்ல நின்னு இருக்கணும். அப்ப சொல்லாத்தால இப்ப இப்படி ஒத்த கால்ல நின்னுக்கிறேன்.
மாமா, முடிஞ்சு போன விஷயத்தை ஏமாமா சொல்ற? முடிய போற விஷயத்த சொல்லு மாமா.
டேய், என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லுங்கடா.
டேய், இப்ப யாரு நீ டேன்னு சொல்ற?
அப்பா, உன்ன மரியாதை இல்லாம பேசுவானா?
ஆ, ஒரு கால் நீ அந்த போலீஸ் அடிக்காம இருந்திருந்தனா?
காலுக்கு என்னாச்சு அதை முதல்ல சொல்லு.
மாமாக்கு மறுக்கால் உடஞ்சிருக்காதே.
டேய், குறுக்கால பேசாதடா, குறுக்கால பேசாதடா, புடுறா.
மாமா
பைத்தியம் மாதிரி பண்ணாதீங்க. நான் போலீஸை வேணும்னு ஒண்ணு அடிக்கல, பொறுக்கின்னு நினைச்சுதான் போலீஸ் அடிச்சிட்டேன்.
டேய், பொறுக்கி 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 வேலையை செய்யற.
மாமா டென்ஷன் ஆகாதீங்க.
நீ சும்மாறா, என்ன தடுக்காத. எப்படி நீ ஆரம்பிச்ச ஹோட்டல நீயா மூட்டு வந்துருவ. உன்னை வெளிநாடு அனுப்பலான்னு நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தேன்.
ஓ
அதுக்காக உன் கையெழுத்துலாம் நானே போட்டு பாஸ்போர்ட்லாம் அப்ளை பண்ணி வச்சிருந்தேன். ஆனா போலீஸ் வெரிஃபிகேஷன் வர நேரம் பார்த்து போலீஸ் அடிச்சுட்டு வந்திருக்கிற.
ஆ
உன்னெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியலடா. சே.
யோ, சாணானுக்கு பிறந்த சக்கரை, என்ன பொறுக்கி வேலை பார்த்தேன்னு சொல்றியே, நீ என் கையெழுத்த போட்டு ஃபோர் டுவெண்ட்டி வேலை பார்த்திருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல?
ஆ ஏமாமா இப்படி பண்ண?
பார், நான் ஹோட்டலையும் மூட மாட்டேன், பாஸ்போர்ட்டையும் வாங்க மாட்டேன். விலகுடா.
ஆ ஆ ஆ புட்றா புட்றா புட்றா.
அழகு அழகு, ஐயோ மாமா.
டேய், என்ன புட்றா.
எல்லாரும் புத்தகத்தை எடுத்தாச்சா? மயில் மழை வருவதற்கு முன்பு நடனமாடிக்கொண்டிருக்க அதை பார்த்த அரசன் மயில் குளிரில் நடுங்குகிறதென எண்ணி மயில் மீது விலையுயர்ந்த பட்டுப் போர்வையை போர்த்தி விட்டாராம்.
டீச்சர், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா சந்தேகம்?
மயில் குளிர்காடுதா இல்ல மழைக்காடுதா? இதே தெரியாத அரசர் எப்படி மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பாரு?
ஆமா, என்னவா இருக்கும்?
டீச்சர் டீச்சர், என்ன முழிச்சிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம் டீச்சர்?
அது எப்படி சொல்றது, உங்க அப்பா.
அப்பா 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 அப்பா, ஐயோ என்னை விட்டு போயிட்டியேப்பா.
இல்ல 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 டீச்சர்.
அப்பா அப்பா அப்பா, அப்பா அப் சாகலையா?
ஐயோ உங்க அப்பா சாகல, அவர் நல்லதா இருக்காரு.
அப்புறம் எதுக்கு அப்பான்னு சொல்லிட்டு பாஸ் விட்டீங்க?
அது உங்க ஆள் அழகுராஜா இருக்கார் இல்லையா, அவரு உங்க அப்பா டியூட்டில இருக்கும்போது எல்லாரும் முன்னாடி வச்சு அடிச்சிட்டாராம்.
அப்பா,
என்ன
என்னாச்சுப்பா? யாரோ உங்களை அடிச்ச மாதிரி இருக்கு. யாராவது உங்களை அடிச்சாங்களா என்ன?
என்ன என்ன எவனா அடிப்பானா? என்ன பார்த்தா அடி வாங்குற மாதிரியா தெரியுது?
ஓ, அதனாலதான் அப்பா அவ்வளோ கோவப்பட்டாரா?
என்ன யோசிக்கிறீங்க?
இனி நடக்காது, நடக்கவே நடக்காது, இனி எப்பவுமே நடக்காது.
அப்ப இன்னைக்கு கிளாஸ் இருக்காதா டீச்சர்?
ஐயோ, பிச்சு போடுவேன் பிச்சு. நாளைக்கு டெஸ்ட் வைப்பேன், ஒழுங்கா உட்காந்து படிங்கடா. தள்ளுங்க.
டீச்சர் அழுதுகினே போனது காமெடியா தானே இருக்கு.
சைலன்ஸ். அதான் தமிழ் டீச்சர் போயிட்டாங்கல்ல, மேக்ஸ் புக் எடு எல்லாம்.
அழகுமணி, தோசைக்கல்லு சூடாயிடுச்சான்னு பாக்குறதுக்கு இந்த மாதிரி தான் தண்ணி தெளிக்கணும்.
ம். அப்போ தோசைக்கல்லு சூடா இல்லைன்னு பாக்குறதுக்கு என்ன தெளிக்கணும்?
ம், சாணியை தெளிக்கணும். போய் எடுத்துருவா போ.
ஓ சாணியா? இரு எடுத்துட்டு வரேன். ஆ இது குடிக்கிற
சக்கரவர்த்திக்கு பிறந்த பித்தளை குண்டா. தோசைக்கல்லுல சூட்டோட அளவை பாக்குறதுக்கு தான் இப்படி தண்ணி தெளிக்கணும், புரிஞ்சுதா?
புரியுது புரியுது, நல்லா புரியுது.
ஏய், நீ ஏன்டி தோசைக்கல்லை விட இவ்வளவு சூடா வந்திருக்க?
அட இரு. ம்,
ஏய் உன்ன
ஏய், என்னடி பண்ற?
நீ தானே சூடா இருக்காங்கன்னு சொன்ன, அதை எவ்வளவு சூடா இருக்காங்கன்னு தண்ணி தெளிச்சு பார்த்தேன். இப்ப கரெக்டா தண்ணி தெளிச்சனா?
மவளே, கொஞ்ச நேரம் உன் வாயை மூடிட்டு இரு. நானே செம கோவத்துல வந்திருக்கேன்.
தெய்வான, நீ என்ன கால்ல போடுற செருப்ப கையில வச்சுட்டு சுத்திட்டு இருக்க? செருப்பு பிஞ்சிருச்சா என்ன?
செருப்ப பிக்கணும் தாண்டா செருப்ப கையில எடுத்துட்டு வந்திருக்கேன்.
பிக்கணும் அவ்வளவுதானே, குடு. பிச்சிட்டேன். ஆமா, எதுக்கு பிக்க சொன்ன?
என்னடா பண்ற?
நீ தாண்டி செருப்பு பிக்க சொன்ன.
உன்னை செருப்பாலே அடிப்பேன், அதுக்குதான் செருப்பு எடுத்துட்டு வந்தேன்.
செருப்பால அடிக்கிற அளவுக்கு நான் என்னடி தப்பு பண்ணேன்?
எதுக்குடா என் அப்பாவை அடிச்சேன்?
அச்சோ, தெரிஞ்சிருச்சா?
ம் ரைட்டு
ஏ, சண்டை போடும் போது அவரு குறுக்கால வந்துட்டாரு, அதான் பலார்னு அரைஞ்சிட்டேன்.
ஐயோ அழகே,
சொல்றே.
மோனே, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி,
ஐயோ,
செருப்பு.
இல்லன்னா செருப்பாலே அடிப்பேன் சொல்லிட்டேன்.
அமைதியார் அமைதியார்.
அழகு ராஜா, ஏற்கனவே அப்பாக்கு நீயும் நானும் லவ் பண்றோமோன்னு ஒரு டவுட் வேற இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல நீ இந்த மாதிரி வேலை பார்த்திருக்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி நின்னு பேசுவோமானே தெரியல.
இந்த மாதிரி பேச வேணாம், வேற மாதிரி பேசுவோம். மல்லிகை மலர் நீ புன்னகை செய்தால் ஆசைகள் மலருதடி.
ம்
மார்கழி பனி நீ குளிரில் தினம் நான் வெப்பத்தை மறந்தேனடி.
சோ இவன் வேற.
என்னடா நீ கொஞ்சம் கூட சீரியஸ்னஸ் இல்லாம பேசிட்டு இருக்க?
அப்பா.
சரி, நீ அப்பாவை அடிச்சதுக்கு பதிலுக்கு அவர் உன்னை எதுவுமே பண்ணலையாடா?
அங்கதான் உன் அப்பா ஜென்டில்மேன்னு ப்ரூவ் பண்றாரு. இதே வேற அப்பாவா, இதே வேற போலீஸா இருந்தாங்கன்னு வையேன், என்ன முட்டிக்கு முட்டி தட்டி லாடம் கட்டி உள்ள தள்ளிருப்பாங்க. உங்க அப்பாவா இருந்தனாலதான் என்ன கேஷுவலா டீல் பண்ணி ஒண்ணுமே பண்ணாம போயிட்டாரு. Great police.
ஐயோ ஐயோ, போச்சு போச்சு போச்சு.
அண்ணா.
ஏன்டி இவ்ளோ பதற? அவர் தான் என்ன ஒண்ணுமே பண்ணலையே. பண்ணல சொல்.
ஐயோ அதான்டா பதறேன். அவர் உன்னை எதுவுமே பண்ணாம போயிருக்காருனா அப்போ பெருசா ஏதோ ஒண்ணு பண்ண போறாருடா.
எதுக்கு உங்க அப்பாவுக்கு இவ்வளவு பில்டப் கொடுக்குற? அவருக்குலாம் அவ்வளவு சீன்லாம் இல்ல.
ஐயோ இல்ல அழகே, எனக்கு என் அப்பாவை பத்தி நல்லா தெரியும். நான் அவரை சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும்டா. எதுக்கும் நீ கொஞ்சம் உஷாராவே இரு.
ம் ம்
என்ன மறுபடியும் திரும்புறா?
ஆமா, உன் செருப்பு எங்க?
செருப்பு ஏதோ கால்ல. சொல்லு சக்கரை.
மாமா.
எங்கப்பா?
ஆ, சுடு தண்ணி மாமா.
இருடா. எங்கப்பா இருக்கிற?
இங்கதான். ஏ செருப்பு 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 செருப்பு
எது செருப்பா? டேய்,
சோ, இது எங்க மாமா
இங்க.
ஓ இங்கேயா?
வைக்கிறது? ஓ இங்கேயா?
ஆ இங்கேயா?
ஆ ஆ
ஐயோ ஐயோ, ஆ வெந்துருச்சே.
மாமா என்னாச்சு? ஆ ஆ
டேய் டேய் போவாத, ஊத்திரோண்டா.
மாமா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. இது ஒரு விபத்து மாமா.
எது விபத்தா?
ஆமா மாமா.
இதால் தாண்டா உனக்கு ஆபத்தே.
மாமா மாமா.
உன்ன ஐயோ ஆ பிள்ளையார் சுழி, உன்னை அழிக்காம விட மாட்டேன்டா. ஆ ஆ பட்டக்காலே போடும் கெட்ட குடியே கெடுன்னு சொல்லுவாங்க. இவன் வேற சுத்தண்ணி தான் தொடையில வச்சுட்டு போயிட்டான். ஐயோ
பா என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல அழகு, இந்த பூசாரி பையன் பிள்ளையார் சுழிக்கிறான்ல, சுத்தண்ணி தந்து காலில் ஊத்திட்டான்டா. இங்க பாருடா, நீ எங்க இருக்கு எதிர்க்கலாம் நான் கேட்கல, நேரா விஷயத்த சொல்றேன். நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா.
விஷயமே சொல்லாம கிளம்பி வான்னு சொல்ற?
டேய், நீ கிளம்பி வீட்டுக்கு வரத்தாண்டா விஷயமே.
பா வேலை நேரத்துல குடைச்சல் கொடுக்காதப்பா. நானே அழகுமணியை ஹோட்டல்ல தனியா விட்டு வந்திருக்கேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நம்ம ஊர்லயே ஹோட்டலுக்கு வேலை இல்லை, உனக்குன்னு அங்க வேலை. அழகுமணி கிளம்பி வந்துட்டா நீ உடனே வீட்டுக்கு கிளம்பி வா. என் தம்பி பாண்டி இருக்கான்ல, அவன் பத்திரிக்கை கொடுக்க ஊர்ல இருந்து வரான்டா.
பாண்டி சித்தப்பாவா?
ஆமா சரி, நான் போன வச்சிடறேன். டேய் பாண்டி, இருந்து சாப்பிட்டு தான் போயேன்டா.
ஆ அண்ணா சொல்லுண்ணா. ஏற்கனவே டீ காப்பி நிறைய குடிச்சிட்டேண்ணா. இன்னும் நிறைய இடத்துல பத்திரிக்கை கொடுக்கணும்ண்ணா.
சரி பார்த்து கிளம்பு.
பார்த்து போயிட்டு வாங்க சித்தப்பா.
ஆ சரிண்ணா. ஆ சரிம்மா வரேன்.
ம்
அண்ணா பொண்ணு வயசு வராமல் இருக்கா, எங்கன்னா வெரசா பார்த்து முடினே. உன் பையன் வேற பொறுப்பு இல்லாமல் ஹோட்டலுக்கு வீட்டுல சுற்றின்னு கிடக்குறான். இந்த பொண்ணை என்ன கடைசி வரைக்கும் வீட்டிலே வச்சு பார்த்துக்க போறியா என்ன? <laughs> அழகே வாப்பா, உனக்காக தான் சித்தப்பா எவ்வளோ காத்துட்டு இருக்கேன்ப்பா. ஆ
சித்தப்பா, நீங்களே இப்பதான் வந்தீங்க. வந்தோடனே வெந்நீர் ஊத்துற மாதிரி கிளம்பிட்டு உனக்காக தாப்பா காத்துட்டு இருந்தேன்னு புழுவுறீங்க.
அழகுமணி, இந்தா இது உள்ள வச்சுட்டு போயிட்டு ஹோட்டல் சேவை எடுத்துட்டு வா.
சரிண்ணே.
அழகுராஜா எங்க அண்ணன் சக்கரவர்த்தி பேருக்கு ஏற்ற மாதிரி சக்கரவர்த்தியா இருந்தாரு. இன்னைக்கு சக்கரவியாதி வந்த மாதிரி இருக்காரு. அப்பாவுக்கு உதவியா இல்லைனாலும் பரவாயில்லப்பா, உபத்திரமா இருக்காத.
தர்திரம்.
ஆ
சித்தப்பா, பத்திரிக்கை வச்சிட்டீங்களே, பத்திரமா வீடு பேசுறங்க. தர்திரம் மாதிரி நின்று பேசிட்டு இருக்காதீங்க.
டேய், யாருக்கிட்ட என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
தெரிஞ்சுதாப்பா பேசுறேன். இப்ப மட்டும் நான் பேசலன்னு வையேன், இவர் மட்டும் தான் பேசிக்கிட்டே இருப்பாரு. இவர் பேசாம இருக்கணும்னா நான் பேசணும்.
அழகு, சித்தப்பா உன் மேல அக்கறை தான்ப்பா சொல்றேன்.
யோ, மனசு ஃபுல்லா கரைய வச்சுக்கிட்டு அக்கறையா? நீயும் என் அப்பாவும் தாத்தா சாவர வரைக்கும் ஏதாச்சும் வேலைக்கு போய் சம்பாரிச்சிருப்பீங்களா? இல்லல்ல, நானும் சம்பாதிக்கலதான், ஆனா அதுக்கு முயற்சியாச்சும் பண்றேன்ல. அப்புறம் என்ன சொன்னீங்க? அழகுமணி வயசுக்கு வரல, வெரசா ஏதாச்சும் பாருங்களா. எது எது எப்பப்ப நடக்கணுமோ அது அது அப்பப்பதான் நடக்கும்.
அழகு, உன் தங்கச்சி வயசு வந்ததான்ப்பா காலகாலத்தை கல்யாணம் காட்சி நடத்த முடியும். அவளை கடைசி வரைக்கும் வீட்டில் வச்சு பார்த்துக்க போறியா நீ?
என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகுதோ இல்லையோ, அவளையும் என்னையும் கடைசி வரைக்கும் யாராலையும் பிரிக்க முடியாது. ஒரு நல்ல அண்ணனா அவ கூட நான் துணையா இருப்பேன். போ சொல்பா வரேன்.
ஐயனாரே, எப்படியாவது இந்த ஊர்ல எனக்கு பெரிய செப்பு வேலை கிடைச்சிடணும். யார்கிட்ட போய் ஹோட்டல் எங்க இருக்குன்னு கேக்குறது?
ரெண்டு சப்பாத்தி கொடு.
ஆ ம் இந்தா ஒரு சப்பாத்தி தீஞ்சு போய்க்குதா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கா. ஏய் மீதி சில்லறை வாங்கிட்டு போடா, லூசு பையன்.
ஐயோ ச்சீ.
ஏ தம்பி தம்பி போயிட்டானே.
சப்பாத்தி வித்தாச்சு, இன்னும் தோசை இட்லி வைக்கணும்.
அண்ணே
சொல்றா.
அண்ணே, இந்த ஊர்ல ஹோட்டல் எங்கண்ணே இருக்கு?
டேய் நீ நிக்கிற இடமே ஹோட்டல் தான்டா.
ஹோட்டலா?
உனக்கு என்ன வேணும்? இட்லி வேணுமா தோசை வேணுமா? இல்ல இல்ல இல்ல, நம்ம ஹோட்டல்ல சப்பாத்தி தான் ஃபேமஸ். சப்பாத்தி தரவா? என்னடா முழிக்கிறா? வேணும்னா வேணாம் சொல்லு, வேணான்னா வேணும்னு சொல்ல. உனக்கு என்ன வேணும்?
அண்ணே, நான் இந்த சொப்பு ஹோட்டல கேட்கலண்ணே.
சொப்பு ஹோட்டலா?
அண்ணே அண்ணே டென்ஷனா எந்திரிக்காதண்ணே. இந்த ஊர்ல ஏதோ ஆள் அழகுராஜன்னு புதுசா ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்களாம்ல, அந்த ஹோட்டல் எங்கண்ணே இருக்கு?
All in all Azhaguraja hotel. ஏய்
என்ன கல் எடுக்கிறியா?
அண்ணே ஹோட்டல் தானே கேட்டேன், அதுக்கு எப்படி இவ்வளவு க்ளோஸ்ல வந்து முறைக்கிற? ஐயோ, இன்னைக்கு பார்த்து விட்டு மாட்டிக்கிட்ட போலயே.
புடி புடி ஓடு. ஏய் நில்லுடா, ஏய் ஓடாதடா, ஏய் நில்லுடா, மூச்சு வாங்குதுடா, ஏய் அடிச்சிடும்டா, ஏய் கல்லு தூக்கி அடிப்பேன்டா, ஏய் நில்லுடா, காலை ஓடிப்பேன், ஏய் நில்லு, ஏய் நில்லுடா, மூச்சு வாங்குது, ஏய் ஓடாத, ஏய் அடிச்சிடுவேன், நில்லு, ஏய் நில்லுடா, ஓடாதடா ஓடாதடா, ஏய் புடி புடி, அவனை புடி,
ஐயோ விட மாட்டா போலயே, ஊரு ஃபுல்லா சுத்த விடுவோம் போலயே இன்னைக்கு. என்ன இந்த ஊருக்காரனுங்க மதுரைக்காரனுக்கு ஈக்குவலா ஓடி வரானுங்க. ஐயனாரே என்ன காப்பாத்துப்பா. அண்ணா என்ன காப்பாத்துனே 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 காப்பாத்துனே.
ஏய் யாரா தம்பி நீ, என்னாச்சு?
அவனை புடி, அவனை புடி, அவனை புடி.
சபாபதி?
உனக்கு தெரிஞ்சு வரானே.
அழகு அவனு கேளுடா.
ஆமாப்பா, என்னாச்சு?
அண்ணே அட்ரஸ் கேட்டனே, அதுக்கு இருந்தாலும் துரத்திட்டு வரானே.
நீ கேட்ட அட்ரஸ் இதோ இருக்கு பாரா.
all in all Azhaguraja hotel.
நம்ம
ஆமா ஐயனாரே எனக்கு ஹோட்டலுக்கு வழி காட்டிட்டு ஆண்டவா நன்றிப்பா நன்றிப்பா நன்றிப்பா. எப்படியாவது ஊர்ல பெரிய சப்பானுப்பா. ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா.
ஏந்திரா ஏந்திரு, அட்ரஸ் வந்து நானு ஐநாருக்கு நன்றி சொல்றா.
அண்ணே வழி என்ன காட்டின நீ திருநா துரத்துறமா துரத்திட்டு வந்துட்டு.
போடா.
தம்பி, அவர் எல்லாருக்கும் இப்படிதாப்பா வழி சொல்லுவாரு.
ஆமா இவ்வளவு தெளிவா பேசுறே, நீ யாருண்ணே?
என் ஊருக்கு வந்து என் ஹோட்டல் முன்னாடியே நின்னு என்னைய யாருன்னு கேக்குறியா? அங்க பாரு, நான் தான் அந்த அழகுராஜா.
ஆமா அழகு ராஜா
அண்ணே ஹோட்டல் இது முதலாளி, நீங்க தான் எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும் முதலாளி.
வாழ்க்கையா?
அழகு, ஆமா அழகு, அவனை கல்யாணம் பண்ணி அவனுக்கு வாய்க்கு கூட்டு ஒரு வருஷத்துல எனக்கு பேரன் பேத்தி பெத்துக்குது.
சபாபதி, இவன் என்னை விட உனக்கு தான் ஜோடியா கரெக்டா இருப்பான்.
ஆ ஆ ஆ ம் தாலி கட்டுறேன்.
நீயே கல்யாணம் பண்ணி புள்ள கொடுத்துரு.
ஜும் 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 ஜும்.
அண்ணே என்ன இந்த ஆள்கிட்ட கொடுத்து விட்டுட்டு இருக்க?
சரி சரி, பயப்படாத சபாபதி, ஒரு நிமிஷம் இரு.
ஆ சரி அழகு.
சரி, ஊருக்கும் புதுசு மாதிரி இருக்க, கெட்டப்பும் புதுசா இருக்கு, யாரு நீ, உன் பேர் என்ன?
அண்ணே மதுரை வீரனே, ஊரு மதுரை, பெரிய சப்பானுன்றது ஆசையே. மதுரை சுத்து வட்டத்துல இருக்க எல்லா ஹோட்டலையுமே போய் வேலை கட்டினேன், ஒருத்த கூட வேலை தரல.
ம்,
கடைசியா இப்போ ஓ ஊரு ஓ ஹோட்டலை நம்பி வந்திருக்கேனே, நீ தான் எனக்கு பெரிய செப் போஸ்டிங் கொடுக்கணும்னே.
செக் போஸ்டிங்கா?
ம்
இதே கெட்டப்ல போயா வேலை கேட்ட?
ஆமாண்ணே.
அதான். சபாபதி, வேலை கொடுத்துடலாமா?
குடு குடு குடு.
சரி, உனக்கு அண்ணன் வேலை கொடுக்குறேன்டா.
ஐயடாரே வேலை கிடை.
ஏய் ஒரு நிமிஷம் இரு. ஆனா ஒரு கண்டிஷன்,
என்ன கண்டிஷன்?
கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே.
சரிண்ணே சரிண்ணே. அண்ணே சம்பளம் எப்படி கொடுப்ப?
<laughs> உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். பலனை எதிர்பார்க்காதேன்னா சம்பளத்தை எதிர்பார்க்க கூடாதுன்னு அர்த்தம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்பவே அந்த ஜோசியக்காரன் சொன்னான்.
எது நான் சம்பளம் தர மாட்டேனா? சரி சரி, நீ இம்புட்டு யோசிக்கிறத பார்த்தா வேலைக்கு ஆக மாட்டேன்னு நினைக்கிறேன். நடைய கட்டு. சபாபதி கூப்பிட்டு போ.
அண்ணே அதுக்கு இல்லண்ணே, சம்பளம் எல்லாம் கூட பரவாயில்ல, ஊரு புதுசா இருக்கு, தங்குறது திங்கிறது தூங்குறதுலாம் தம்பி என்ன பண்ணுவேன்?
அழகுராஜாவை நம்பி வந்துட்டல, நம்ம கடைக்கு நீ வேலைக்கு சேர்ந்துட்டா எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். ம்,
கடைசி வரைக்கும் கடமைக்கு தான் வேலை செய்யணும் போலயே.
கடமைக்கு வேலை செய்வியா? அப்ப நீ நம்ம ஹோட்டல் சரி போயிட்டு வர மாட்ட. சபாபதி ஹோட்டல் தான் கரெக்ட். கிளம்பு சபாபதி, கூட்டு போ.
அப்ப என் ஹோட்டல்ல வந்து வேலை செய்.
ஆ
ஏ நீ தான் என் ஹோட்டல்ல தோசை தர.
ஏ சபாபதி இங்க இருக்கா பாரு.
அண்ணே, எதுக்கு நான் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
பைத்தியக்கார பயலே.
அதுவாமா, இவனை கொஞ்சம் பாரேன்.
ம்.
ம். அண்ணே, யாருண்ணா இவன்? பார்க்கறதுக்கு கோமாளி கணக்கா இருக்கான்.
அதான் கோமாளியா?
ஆளும் உடுப்பும் தொப்பியும் கொஞ்சம் தினுசா இருக்கான். சப்பாத்தி ஃப்ரெண்டா?
ம், இங்க பாருங்க, நான் ஒன்றும் சப்பாத்தி ரெண்டு கிடையாது, மதுரை வீர சமயக்காரன்.
மதுரை வீரனா இல்ல சமையல்காரனா?
என் பேர் மதுரை வீரங்க, ஊர் மதுரை, தொழில் சமையல். அதனால நான் எப்பவும் இந்த உடுப்புல தான் இருப்பேன். தேவையில்லாம பத்தி தெரியாம தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. அம்புட்டு தான்.
உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம் என் வேலை கிடையாது. அண்ணே தண்ணி காலியாயிடுச்சுண்ணே, நான் போய் பிடிச்சிட்டு வரேன்.
ஆ ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம்.
ம். அண்ணே, யாருண்ணே இவ? ஒரு துடிப்பா வேற பேசிட்டு போறா, புள்ள வேற பார்க்க அழகா இருக்காளேனே.
என் தங்கச்சி தான். ம்.
அப்படின்னு அழகா இல்லண்ணே. ம்.
ஏய், நீ சொன்னாலும் சொல்லனாலும் அவ அழகுதான்டா.
ஆ.
அதனாலதான் எங்க அப்பன் அவளுக்கு அழகுமணின்னு பேர் வச்சிருக்கான்.
ஓ.
சரி, இங்கே நிக்காத, உள்ள வா, உனக்கு நிறைய வேலை கத்து கொடுக்கணும், வா.
ம். ம்.